அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மேச்சேரியிலிருந்து நங்கவள்ளி செல்லும் வழியில் குட்டப்பட்டி பஸ் ஸ்டாப்பிலிருந்து மேற்கு திசை நோக்கி வந்தால் விருதாச்சம்பட்டி செல்லும் வழியில் மூன்றாவது கிலோமீட்டரில் இரண்டு ஏக்கர் அற்புதமான தோட்ட பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், இன்றைக்கி கஸ்டமர் வந்திருக்காங்க. அற்புதமான தோட்ட நிலம். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, ஒரு போரு, ஒரு ஏழு H P free service, guest house. பாருங்கள், எப்பேற்பட்ட வீடு, புத்தம் புது வீடு, கிழக்கு திசை பார்த்துருக்கு. அற்புதமான வீடு, ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு, மூணு ஹெச்பி தண்ணி வருது. ஒரு ஏக்கராவுக்கு நூறு தென்னஞ்செடி, எண்பதுலேருந்து நூறு தென்னஞ்செடி, ரெண்டு ஏக்கராவிலையும் நூற்றி அறுபதுலேருந்து இரநூறு செடிகளுக்கு வச்சுருக்காங்க. அற்புதமான தோட்ட பூமி. பஞ்சாயத்து மண் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. அனைத்து தென்னஞ்செடிகளுக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. பாருங்கள், அற்புதமான ஒரு தோட்ட பூமி கிழக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்குது. பார்வைக்கு வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குது. இந்த விவசாய நல சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.